சில நேரங்களில் நமக்கு நடப்பதெல்லாம் எதற்காக நடக்கிறது என்று நமக்கே தெரியவில்லை. திடீரென மனம் வெம்பி அழுகும். நாம் எதற்கு இப்போது அழுகிறோம் என்று நமக்கே புரியாது. அதுபோல திடீரென உடம்பில் தொடர்ந்து வலி இருந்து கொண்டே இருக்கும். இனம் புரியாத இந்த வலியை நீக்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். மேலும் வியாபாரம் சிறக்க எலுமிச்சை பழம் பரிகாரம் எந்த விதத்தில் நமக்கு பயன்படும் என்பதையும் இன்றைய ஒரே பதிவில் இந்த இரண்டுக்கான பதில்கள் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த ஒரு வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உதவி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் ஏதாவது அளவிற்கு அதிகமாக வேலை செய்யும் பொழுது உடல் தன்னிலை மறந்து அதிகமாக சோர்வு காணும். இரவு நேரங்களில் சரியாக தூங்காமல் இருந்தாலும் உடலானது சோர்வு கொள்ளும். சிலருக்கு நோய்வாய்ப்பட்டு இருப்பதால் உடலில் வலி இருக்கும். ஆனால் மேற்கூறிய எந்த காரணமும் இல்லாமல் உடலானது வலியை உணர்கிறது என்றால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். வேலை செய்ய உட்கார்ந்தாலே உடல் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். ஒரு பப்பாளி பழம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பப்பாளி பழம் உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டிகளை கிரகித்து வெளியேற்றும் ஆற்றல் கொண்ட அற்புதமான ஆன்மீக சக்தி படைத்த ஒரு பழம் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த பப்பாளியை அடிக்கடி சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகரிக்கும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். பப்பாளி பழை எடுத்து உங்களுடைய தலையை சுற்றி வலது புறமாக 27 முறை சுற்றி கொள்ளுங்கள். 27 முறை பப்பாளியை வைத்து தலையை சுற்றியவுடன் அதை கொண்டு போய் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு தொழுவத்தில் இருக்கும் பசுவிற்கு தானம் கொடுத்திருங்கள். இந்த பரிகாரத்தை வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யலாம். தினமும் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பை போட்டு குளித்து வாருங்கள். இப்படி செய்வதாலும் உடலில் இருக்கும் சோர்வு நீங்கும். உடல் வலியை தீர்க்கக்கூடிய எளிய இந்த ஆன்மீக பரிகாரத்தை குழந்தைகளுக்கும் செய்து பார்க்கலாம். திருஷ்டியால் குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது என்று நினைத்தால் இதை செய்யுங்கள். பார்ப்போர் கண் ஒன்று போல இருக்காது. குழந்தைக்கு திருஷ்டி இருந்தால் அடிக்கடி அழுது கொண்டே இருக்கும். காரணம் இல்லாமல் அழுது கொண்டே இருக்கும். குழந்தைக்கு பப்பாளி மரத்தின் இலைகளை பறித்து வந்து நன்கு சுத்தம் செய்துவிட்டு பின்னர் நெற்றி மற்றும் வயிற்று பகுதியில் ஒவ்வொரு இலைகளை சிறிது நேரம் வைத்திருக்க வேண்டும். ஓரிரு நிமிடங்கள் கழித்து இலையை எடுத்து விடுங்கள். இப்படி செய்வதால் கண் திருஷ்டியால் அழக்கூடிய குழந்தைகள் அழுகையை உடனே நிப்பாட்டிவிடும். பப்பாளி இலை மற்றும் பப்பாளி பழம் ஆகியவை கெட்ட சக்திகளை ஈர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பொருட்களாகும். எனவே இவைகளை கொண்டு இப்படி செய்வதன் மூலம் தீராத உடல் வலி தீரும், கண் திருஷ்டிகள் கழிந்து குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுவிற்கு பப்பாளி பழம் கொடுத்து வந்தால் வீட்டிற்கு இருக்கும் திருஷ்டியும் கழியும். புதிதாக வீடு கட்டியவர்கள், ஆர்டர் செய்தவர்கள், ஊரார் கண் படும்படி அற்புதமான வீட்டை கட்டி வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து இதுபோல் செய்து வர கண் திருஷ்டியால் வரக்கூடிய வீடு சம்பந்த பிரச்சனைகளும் இருந்து விடுபடலாம்.
சின்னதாக முதலீடு போட்டு பெரிய அளவில் சம்பாதித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு 10 வருடத்திற்கு முன்பு வியாபாரம் செய்வது, முதல் போட்டு சம்பாதிப்பது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமாக யாருக்கும் இருந்ததில்லை. ஆனால் அதே வியாபாரத்தை இன்றைய சூழ்நிலையில் செய்து லாபம் சம்பாதிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயமும் அல்ல. காரணம் போட்டி, பொறாமை. ஒரு டீ கடை வைத்தால் அதற்கு பக்கத்தில் 10 டீ கடை, ஒரு பேக்கரி இருந்தால் அதுக்கு பக்கத்தில் 10 பேக்கரி, ஒரு பூக்கடை இருந்தால் அதற்கு பக்கத்தில் 10 பூக்கடை. யாரையும் குறை சொல்லவில்லை. இன்று கால சூழ்நிலை அப்படி மாறிவிட்டது. சில பேர் சொல்வார்கள், அப்பா செய்த தொழில்தான், அப்பா ஓஹோ என லாபம் சம்பாதிக்கிறார், இன்று அதே தொழிலை மகன் செய்கிறான், ஆனால் அதிலிருந்து லாபம் எடுக்க முடியாது. சில பேர் சொல்வார்கள், 3 மாதத்திற்கு முன்னால் வியாபாரம் கடையில் நன்றாகத்தான் நடந்தது, ஆனால் இன்று வியாபாரம் டல் அடிக்குது, லாபம் எடுக்க முடியவில்லை. சின்ன சின்ன காய்கறி பழக்கடைகள், காய்கறி கடைகள், ஃபேன்சி ஸ்டோர், மளிகை கடை, டெய்லர் கடை, இப்படி நீங்கள் எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய அளவில் அலுவலகம் வைத்து ஏதோ பிசினஸ் செய்கிறீங்க அப்படி என்றாலும் சரி, இந்த பரிகாரம் உங்களுக்கு தான். அடுத்தவர்கள் கண் திருஷ்டி விழுந்தோ அல்லது ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றலின் மூலமாக உங்களுடைய வியாபாரம் படுத்துவிட்டது, அதிலிருந்து உங்கள் வியாபாரத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் என்ன செய்வது? பொதுவாக இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் திருஷ்டி கழிப்பதற்கு உகந்த நாள் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் இன்று செவ்வாய்க்கிழமை இன்று இரவு கடையை அடைத்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பும் சமயம் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வியாபாரத்தை முடித்துக் கொள்ளுங்கள். பரிகாரத்தை செய்துவிட்டு வியாபாரம் செய்யக்கூடாது. வேலை செய்யக்கூடிய அலுவலகம் என்றால் பரிகாரத்தை செய்துவிட்டு வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது. எல்லா விஷயத்தையும் முடித்து விடுங்கள். கடை அடைக்க போறீங்க, ஷட்டர் மூட போறீங்க, அதற்கு முன்பு கையில் ஒரு எலுமிச்சை, 5 எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கடையில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வெளியேற வேண்டும், கடையில் நல்ல வியாபாரம் நடக்க வேண்டும் என்று குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பழங்களை இரண்டாக வெட்டினால் 10 துண்டுகள் கிடைக்கும். 10 துண்டிலும் நல்ல சிகப்பு நிற குங்குமத்தை தடவி விடுங்கள். உங்களுடைய கடையில் முதலில் 4 திசைகள் ஒவ்வொரு பாதி எலுமிச்சை பழத்தை வைத்து விடுங்கள். பிறகு மற்ற மூலை முடுக்குகளில் எல்லாம் எங்கெல்லாம் இடம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் மீதி இருக்கும் எலுமிச்சை பழங்களை வைத்து கடையை அடைத்துவிட்டு கடைக்கு வெளியே ஒரு சூடம் பொறித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு கிளம்பி விடுங்கள். மறுநாள் காலை வந்து கடையை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய எலுமிச்சை பழங்களை எல்லாம் ஒரு கவரில் எடுத்து போட்டு முடிச்சு போட்டு கொஞ்சம் கடையை விட்டு தூரமாக குப்பை கூளங்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று இந்த பழங்களை வீசிவிட்டு வந்து கடையை முழுவதும் கூட்டி சுத்தம் செய்து விடுங்கள். மூலை முடுக்குகளில் எல்லாம் மஞ்சள் தண்ணீரில் உப்பு கலந்து தெளித்து விடுங்கள். கோமியம் கிடைத்தால் ரொம்ப சிறப்பு. சாமி படம் இருக்கும் அல்லவா, அந்த இடத்தில் விளக்கேற்றி வைத்துவிட்டு மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு வியாபாரத்தை துவங்குங்கள். உங்கள் கடைக்குள் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேற்றக்கூடிய பரிகாரம் தான் இது.
இரவு முழுவதும் இருந்த எலுமிச்சை பழம் கடைக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை எல்லாம் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். வியாபாரம் தலை தூக்குவதற்கு இந்த எளிய பரிகாரமே போதுமானது. செவ்வாய்க்கிழமையான இரவு குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் நிச்சயம் பலன் பெறலாம் மற்றும் லாபம் பெருகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை செய்ய முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமையும் இதே போல செய்து நீங்கள் பார்க்கலாம், தவறொன்றும் கிடையாது. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. ஆக மொத்தம் இன்றைய பதிவில் ஒரே பதிவில் உங்களுக்கு இரண்டு அழகான குறிப்புகளும் பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பலன் பெறுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.